ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமஹ. ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமஹ. ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமஹ. அனைவருக்கும் வணக்கம். Temple Darshan சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது பொதுவாக பரிகாரங்கள் அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எது நடக்கலானாலும் ஏதாவது பரிகாரம் இருக்கா சாமி அப்படின்னு கேட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லா விஷயத்துக்குமே, அதாவது ஜென்ரலாக திருமணம், அப்புறம் வேலை, வெளிநாடு போவேனா, வியாதி சரியாகுமா, அதுக்கப்புறம் காதல் திருமணம் கை கொடுமா, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்னர்ஷிப், இல்லை கூட்டு தொழில் செய்யலாமா, அப்புறம் திருமணம் நடக்குமா, இல்லை இந்த எப்படி சொல்கிறது பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த டைவர்ஸ், அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சரியாகுமா, இந்த மாதிரி நிறைய கேள்விகள். ஒரு ஒரு மனுஷனுக்கும் செல்வம் அதிகரிக்குமா, சேர்த்த செல்வம் தங்குமா, தத்து எடுப்போமா, தத்து கொடுப்போமா, எத்தனை பசங்க பிறக்கும், என்ன குழந்தைகள் பிறக்கும், புத்திரபாகியம் உண்டா, பித்ருதோஷம் உண்டா, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து நம்ம நடைமுறையில் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஜென்ரலாக இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ஜாதகம் ஜோதிட ரீதியாக அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வந்து பரிகாரமும் சொல்லப்படுறது. அதாவது என்னென்னா ஜாதகத்தில் இப்போது சுக்கிரன் சரியில்லைங்க, நீங்கள் திருமண தடை தடை ஏற்படும், கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சுக்கிரனுக்கு போய் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லுவோம். குரு சரியில்லை, புத்திரபாகியம் தொந்தரவு ஏற்படும் அப்படின்றது சொல்கிறோம். அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்கிறோம் ஜென்ரலாகவே. இதெல்லாம் மீறி அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார், அதுக்கப்புறம் சூரியன் நல்லா இருக்கார், ஸோ இந்த மாதிரி உச்சமாக இருக்கார், ஆட்சியாக இருக்கார், ஸோ இந்த நல்ல கிரகத்து கூட சேர்ந்துருக்கார், திரிகோணத்தில் இருக்கார், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அமைஞ்சும் நமக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம், அதாவது புத்திர பாக்கியம் இல்லை, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் மேற்கொண்ட சொன்ன பிரச்சனைகள்லாம் இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க இல்லையா. இது எதனால் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கர்மா, நம் கர்மா பூ பூர்வ புண்ணியம் ஊழ்வினை சொல்லுவோம். இதையும் மீறி நம் கர்மா, சார் நான் பரிகாரம் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரி பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது, இன்னும் வந்து எனக்கு சரியாகலை அப்படின்லாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதையும் மீறி நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதாவது ஜோதிட ரீதியாக இல்லாமலும் ஊழ்வினையால் ஏற்பட்ட இந்த கர்மா, அதனால் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
அதுக்காக ஒரு சில பரிகாரங்கள்லாம் இந்த நம்ம பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். தனித்தனியாக சொல்ல போகிறோம். அதாவது வேலைக்குன்னு ஒரு சம்மந்தப்பட்ட பரிகாரம், அதுக்கு எவ்வளோ என்னென்னலாம் பண்ணலாம், திருமண தடைக்குன்ற ஒரு பரிகாரம், அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம், அதுக்கப்புறம் செல்வம் பெருக அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், கல்வி அதிகரிக்க அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பரிகாரத்தை வித்தவுட் ஹாரோஸ்கோப், அதாவது ஜாதகம் இல்லாமல் ஜோதிடத்தில் அந்த கிரகத்தினுடைய தன்மைகள்லாம் பார்க்காம நம்ம ஒரு சில பரிகாரங்கள்லாம் பண்ணலாம். இப்போ பொதுவாக ஒரு விஷயத்த சொல்லலாம். ஜென்ரலாக சார் எனக்கு பிறந்த தேதி தெரியாது, மாதம் தெரியாது, வருஷம் தெரியாது, இப்படிப்பட்டவங்களுக்கு ஜாதகமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம சுக்கிரன் சரியில்லை, சூரியன் சரியில்லை, இதெல்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. அதனால் பொதுவான பரிகாரங்கள்னு ஒரு சிலதெல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஜாதகத்தை விட்டுருவோம். ஜாதகம் இல்லாமல் பொதுவான பரிகாரங்கள், இந்த வேலைக்காக இந்த பரிகாரத்தை செய், திருமணத்திற்காக இந்த பரிகாரத்தை செய் அப்படின்ற ஒரு பொதுவான பரிகாரங்கள்லாம் இருக்குது. இதையும் மீறி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா நம்பிக்கை. இந்த நம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான அங்கம். அந்த நம்பி ஒரு விஷயத்தை செய்தால் நிச்சயம் நமக்கு அதுக்கு உண்டான பலன் உண்டு. இது நிறைய பேர் செஞ்சு வந்து சொன்னவங்களும் இருக்காங்க, நம்பாமல் சார் நடக்கலைன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்பிக்கை. நம்பி செய்வோம், நல்ல பலன்களை அடைவோம். இப்போது நாம் இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது திருமண தடையை பற்றி. ஏன் வந்து திருமணங்கள் தடையாகிறது, அதை பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில், அதாவது நம்ம ஜோதிட ரீதியாக இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரலாக ஜாதகம் பரிமாற்றங்கள் போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த பெண்கள்லாம் இன்றைக்கி நிறைய நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்ல நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக ஆண்கள் படிக்கலன்னு சொல்லலை. இப்போ எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய காதல் திருமணங்கள் ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் வந்து இது ஒரு காரணமாக அமையும் இருக்கலாம். அதை தவிர ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டில் செவ்வாய் இருக்கார், ஏழில் வந்து சனி இருக்கார், ரெண்டில் சனி இருக்கார், லக்னத்தில் சனி இருக்கார், ரெண்டில் ராகு கேது இருக்கார். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுறது. அதை தவிர இப்போது ரீசெண்டாக ரெண்டில் ராகு இருந்தால் ரெண்டில் ராகு இருக்கிற பெண்ணாக தான் பார்க்கணும், ஆணாக தான் பார்க்கணும் அப்படின்லாம் வந்து ஒரு கருத்து வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய காரணங்கள் ஜோ திருமண தடைக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பரிமாற்றம், ஜாதக பரிவர்த்தனை ஏற்படும், உடனே பார்த்து கல்யாணத்தை முடிச்சிருவாங்க.
உடனே இம்மிடியட்டாக வந்து பேசிடுவாங்க. ஸோ அதெல்லாம் போய் இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமும் ஒரு ஆறு மாதம், எட்டு மாதம், ஒரு வருஷம்னு கேப்லாம் போய் அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு வேணாம், இந்த பையன் வேணான்னு நிறைய நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதான் நிறைய வந்து ஜோதிட ரீதியாகவும் நம்ம ப்ராக்டிக்கலாகவும் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை தவிர ஜாதகத்தை எடுத்துகிட்டு வராரு ஒருத்தர், சார் கு குரு சரி இது குரு சரி இல்லையா, குரு பலம் வந்துடுதா, சுக்கிரன் சரி இல்லையா, கல்யாணம் ஆகிறதுக்கு ஏன் சார் தாமதமாகுது, எல்லாமே நல்லா இருக்கே, எதனால வந்து தடையாகிறது, இப்படிலாம் வந்து கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்மளும் வந்து பதில் சொல்கிறோம் அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் ஜோதிட ரீதியாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள்லாம் பண்ணியும் திருமணம் தாமதமாகிறது, இல்லை தடை ஏற்படுறது. ஸோ இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நம்ம செய்த கர்ம வினை. ஜோதிடத்திலும் அதாவது ஜாதகத்திலையும் நிறைய பரிகாரம் இல்லை நல்ல கிரகங்கள் நல்லா அமைஞ்சிருக்கு, இதெல்லாம் மீறி கல்யாணம் ஆகலை சார், முப்பத்தெட்டு வயசு ஆகுது, என் சொத்தையே எழுதி தெரியும் எழுதி தரேன், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு யாராவது பொண்ணு இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு வந்து கேட்டாலும் திருமணத்தில் தோஷம் அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய ஊழ்வினை. இதுக்கு ஒரு சில ஜோதிட ரீதியாக காரணங்கள்லாம் இருக்குது. அதாவது ரெண்டில் ஏழில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஸ்தானத்தில் ஏழாவது ஸ்தானத்தில் இந்த சர்பங்கள் சொல்கிறக்கூடிய அந்த ராகுவும் கேத்துவும் இருந்தால் இந்த திருமண தோஷம். அதாவது என்னென்னா முற்பிறவியில் ரெண்டு பாம்பு சேரும்பொழுது பிரிச்சிருப்பாங்க, இவங்களோ இல்லை இவங்களுடைய முன்னோர்களோ பிரிச்சிருப்பாங்க, அதனால் திருமணம் தாமதமாகும். புத்திரபாகியம் இல்லைன்னா ரெண்டு பா அதை குழந்தைங்க கூட சேர்ந்து போகக்கூடிய பாம்பை வந்து பிரிச்சிருப்பாங்க, அதனால் புத்திர தோஷம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய விஷயத்தை வந்து நாம் இந்த பதிவில் TempleDarshan channel மூலிமா உங்களுக்கு நிறைய சொல்ல இருக்கோம். நீங்கள் எல்லாத்தையும் கேட்டு பயன்பெறலாம். இப்போது நாம் இந்த திருமண தடைக்கு உண்டான பரிகாரங்களை, அதாவது முதல்லயே முன்னுரையில் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது இந்த ஜாதகத்தில் நல்ல சுபகிரகங்கள், சுப விஷயங்கள், பார்வைகள் எல்லாமே இருந்தாலும் திருமணத்தில் தோஷங்கள் ஏற்படுறது, தாமதம் ஏற்படுறது, தடைகள் ஏற்படுறது, இல்லை கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி வந்து கேன்சல் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நாம் செய்த கர்மாவை தவிர ஜோதிடத்தையும் மீறி நமக்கும் அறியாமல் நம்மளுடைய கர்மா தான் அங்கே வேலை செய்கிறது. ஸோ இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த கர்மாவை வந்து எப்படி சார் நம்ம வந்து சரி பண்ணிட முடியுமா அப்படின்னு கேள்வி இருக்குது. கட்டாயமாக முடியும். நம்மளுடைய தான தர்மங்கள், நம் செய்யக்கூடிய நல்ல செயல்கள், நம் நல்ல எண்ணங்கள், இதெல்லாம் வந்து நம்மளுடைய கர்மாவை வந்து கட்டாயமாக நிச்சயமாக அப்படியே குறை சரியாக்கிடாது, கண்ட்ரோல் படுத்தும். அதாவது தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போச்சுன்ற மாதிரி நம்மளை வந்து அது பத பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணோம். அதனால் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. இப்போது நாம் ஜோதிடத்தையும் ஜாதகத்தையும் மீறி ஒரு சில வித்தியாசமான பரிகாரங்களெல்லாம் நான் இப்போது உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இப்போது நாம் பரிகாரங்களை பார்ப்போம். முதல் பரிகாரமாக பெண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் பெண்களுக்கு திருமண தடை அப்படி இருந்தால் வாழைப்பூ இதழில் வாழைப்பூ இதழில் மூணு குண்டு மஞ்சள் வச்சு கட்டிடுங்கோ. அந்த நார்லேயே வாழைப்பூ நார்லேயே கட்டிடுங்கோ. கட்டிட்டு வாழை மரத்தின் இலை இருக்கு இல்லையா, அந்த இலை இலை தழை இந்த மாதிரி இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சிடணும். இதை வந்து மூணு சஷ்டி அன்னைக்கு பண்ணணும். மூணு சஷ்டி அன்னைக்கு பண்ணணும். இதை ரெகுலராக நீங்கள் நான் ஸ்டாப்பாக பண்ண பண்ண உங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கு டெஃபினட்டாக அலையன்ஸ் வந்து கை கூடும். இதே ஆண்களாக இருந்தால் மூணு குண்டு மஞ்சளுக்கு பதில் மூணு கொட்டைப்பாக்கு வச்சு பண்ணணும். செஞ்சு பாருங்கோ, கல்யாண யோகம் சீக்கிரமாக உங்களுக்கு ஏற்படும். பரிகாரம் ரெண்டு, களத்திரக்காரகனான சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்து அவரை சேவிச்சுட்டு அவரையும் ரங்கநாதரையும் சேவிச்சுட்டு வந்தா, அதை தவிர வெள்ளிக்கிழமை புளிப்பு சாப்பிட்றத நம்ம அவாய்ட் பண்ணணும். ரொம்ப முக்கியமாக புளிப்பு சாப்பிடாதீங்க வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி வெள்ளியில் ஆன நகைகள், அதாவது பிரேஸ்லெட், செயின், கம்மல் இந்த மாதிரிலாம் வந்து போட்டுட்டு வர தங்கத்தை அவாய்ட் பண்ணுங்க. வெள்ளியில் நிறைய எவ்வளோ முடியுதோ இதெல்லாம் போட்டுட்டு வந்தாக்கா திருமண யோகம் சீக்கிரமாக ஏற்படும். இது வந்து ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருக்குமே. அது தவிர ஜெர்கான்ற ஒரு மோதிரம் இருக்குது, இது கல் இருக்குது. அந்த கல்லை வந்து மோதிரமாக பண்ணி போட்டுக்கலாம். ஏன் ஜெர்கானை வந்து நான் ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா, வைரம் போட்டாக்கா ஒரு சில பேருக்கு ஆகாது. ஒன்று தூக்கி கொடுத்துரும், இல்லைன்னா கீழே இறக்கிடும். அதனால் வைரத்தை முடிஞ்ச வரைக்கும் நாம் நம்ம ரெஃபர் பண்ணுறதில்ல. ஜெர்கான் வந்து தொந்தரவு கிடையாது. ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து பிரச்சனையை கொடுக்காது, இருந்தாலும் நல்ல விஷயத்தை வந்து பண்ணும். அதனால் ஜெர்கான் மோதிரத்தை வெள்ளியில் பண்ணி மோதிர விரலில் வலது கையில் அணிஞ்சிக்கலாம். பரிகாரம் மூணு, சுயம்வர பார்வதி ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை இது ஒரு நாலு அஞ்சு வரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆரம்பத்தில் சிரமமாக இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக வந்துடும். இந்த ஸ்லோகம் வியாச மகரிஷி பார்வதி தேவிக்கு உபதேசித்த மந்திரம். அதாவது பார்வதி தேவியை ஈஸ்வரனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தவம் இருந்த காலகட்டத்தில் வியாசர் வந்து பார்வதி தேவிக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லி சீக்கிரமாக திருமணமானதா ஐதீகம். அதனால் இந்த சுயம்பர பார்வதி ஸ்லோகத்தை எந்திரத்தோடு வச்சு நம்ம பூஜித்து வரணும். நாற்பத்தெட்டு நாள் டெய்லி இருபத்தோரு முறை நம்ம பூஜிக்க பூஜிக்க, அதாவது குங்குமமாக இருந்தால் கம்மியாக, புஷ்பமாக இருந்தால் அதிகமாக அர்ச்சனை பண்ணி இதை நம்ம பூஜிச்சுட்டு வர சீக்கிரமாக திருமண யோகம் கைகூடும். சுயம்வர பார்வதி தேவி மகாமந்திரம். ஓம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகலஸ்தாவர ஜங்கமஸ்ய முகஹிருதயம் மம வசமாகர்ஷ்ய ஆகர்ஷ்ய நமக. இந்த மந்திரத்தை தினமும் இருபத்தோரு முறை நாற்பத்தெட்டு நாள் சுவாமி கிட்ட வச்சு பூஜித்து வர சீக்கிரமாக திருமண யோகம் கைகூடும். பரிகாரம் நாலு. சம்மோகன கிருஷ்ணர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க ஜென்ரலாக. அர்த்தநாரீஸ்வரர் இவரை கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது சிவனும் பார்வதியும் பாதி பாதி அர்த்தநாரீஸ்வரர். சம்மோகன கிருஷ்ணர் வந்து ராதே கிருஷ்ணா பாதி பாதி. இது வந்து மோகனூர்னு ஒரு ஊரில் இந்த கோவில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா திருமண தடை, திருமண தாமதம், பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது, இவங்களுக்காக ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தலம், ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வம். ஜென்ரலாக நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இந்த சம்மோகன கிருஷ்ணரை தினமும் சாயந்தரம் ஆறு மணிக்கு பால் கல்கண்டு இதை வச்சு நைவேத்தியம் பண்ணி அந்த சம்மோகன கிருஷ்ணர் ஸ்லோகத்தையும் சொல்லிட்டு வர சீக்கிரமாக திருமண யோகம் கைகூடும். இந்த சம்மோகன கிருஷ்ணர் கோவில் சேலத்திலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரும் நாமக்கல்லேருந்து பதினெட்டு கிலோமீட்டரும் தொலைவில் மோகனூர்ன்ற ஊரில் இருக்குது. பரிகாரம் அஞ்சு. திருப்பைஞ்சீலி அப்படின்ற ஊர். இது வந்து திருச்சியிலேருந்து முசிறி போகிற வழியில் பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த திருப்பைஞ்சியில் கல்வாழை, இந்த கல்லுலேயே வாழை மரம் வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த கல்வாழைக்கு பரிகார பூஜை அங்கே போனாலே சொல்லுவாங்க திருமணத்திற்காக என்னென்ன பரிகாரம் பண்ணணும்னு. செலவும் ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால் இந்த கல்வாழைக்கு போய் பரிகாரம் பண்ணிட்டு வந்தாலும் திருமண யோகம் சீக்கிரமாக ஏற்படும். பரிகாரம் ஆறு. திருமணமாகாத ஆண் மற்றும் பெண் தடையானது, தடையான திருமணம், நிச்சயதார்த்தம் வரைக்கும் இந்த திருமணம். ஸோ இவங்கெல்லாம் வந்து மனசு கஷ்டப்பட்டு என்ன சார் பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாத, ஜாதகமும் இல்லாத, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்றவங்க வீட்டில் வடகிழக்கு பக்கம் படுத்து தூங்குனாக்கா சீக்கிரமாக திருமண பிராப்தி ஏற்படும். அதே போல் திருமணமானவர்கள் நிச்சயமாக வடகிழக்கு பக்கம் படுக்கக்கூடாது. வயதானவர்கள், அதுக்கப்புறம் நோயாளிகள், குழந்தைகள் படிக்கக்கூடிய அறை, இந்த மாதிரி படுக்கக்கூடிய இல்லை படிக்கக்கூடிய அறை, இந்த மாதிரி நல்ல காரியத்திற்காக வடகிழக்கு திசையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ரொம்ப முக்கியமாக திருமணமாகாதவங்க வடகிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் அதுலேயும் தலை வச்சு படுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சீக்கிரமாக திருமண யோகம் ஏற்படும். அதாவது என்ன சார் வடகிழக்கு பக்கம் போய் படுத்தாக்கா கல்யாணம் ஆகிடுமா அப்படின்றதுல அந்த டைரக்ஷன் வந்து ஈசான்ய மூலைன்னு பேர். குருவோட இடம். அந்த குரு பலம் வந்துடுதா ஜாதகத்தில் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? ஸோ அந்த குரு பலத்தை நம்ம வந்து அந்த ஆராசுன்னு சொல்லுவோம், வைப்ரேஷன், பாசிட்டிவ் எனர்ஜி. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு ஏற்பட ஏற்பட நமக்கு நல்ல விஷயங்கள் சீக்கிரமாக நம்ம தேடிட்டு வரோம். சீக்கிரமாக திருமண யோகமும் கைகூடும். பரிகாரம் ஏழு. நம்ம வீட்டில் தென்கிழக்கு மூலையில் சாயந்தரம் ஆறு மணிக்கு தினமும் இருபத்தோரு நாள் தேங்காயில், அதாவது தேங்காய் மூடியில், நல்லா பெரிய தேங்காய் எடுத்துக்கலாம், தேங்காய் மூடியில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி விளக்கு ஏற்றிட்டு வர வீட்டில் ஏற்பட்ட அந்த அது இந்த பசங்களுக்கு இந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் வந்து கல்யாணம் வேண்டாம் அப்படின்றது அந்த தோன்றதுலாம் அந்த நெகட்டிவ் எனர்ஜி வேறு ஒன்றும் இல்லை, அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்பட்டு திருமண யோகத்தை சீக்கிரமாக ஏற்படுத்தும். பரிகாரம் எட்டு. ஆறு வெள்ளிக்கிழமை ஆறு வெள்ளிக்கிழமை ஆறு சுமங்கலிகளுக்கு சாப்பாடு போட்டு வெத்தலை பாக்கு, பூ, பழம், மஞ்சள், குங்குமம், வளையல் இதெல்லாம் வந்து தானமாக கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. ஆறு ஆறு வெள்ளிக்கிழமை ஆறு சுமங்கலிகளுக்கு ஆசீர்வாதம் வாங்க. அவங்க மனசார பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வதிக்க சீக்கிரமாக திருமண யோகம் ஏற்படும். பரிகாரம் ஒன்பது. ஏதாவது ஏழை பெண்களுக்கு திருமண நேரத்தில் அவங்களுக்கு தங்கத்தில் தாலி கொடியை அவங்க முறைக்கேற்ப, நம்ம வசதிக்கு ஏற்ப, அதுவும் ரொம்ப முக்கியம், தங்க தாலி கொடியை வாங்கி கொடுத்தா திருமண யோகம் ஏற்படும். சார் நாங்களே ஏழை, நாங்கள் எங்கே சார் போய் தங்கத்தில் வாங்கி கொடுக்குறது அப்படின்னு கேட்கலாம். அப்படி முடியாதவங்க வெள்ளியில் கூட வாங்கி தரலாம். ஏழைங்களுக்கு தங்கத்தில் தாலி கொடியை வாங்கி கொடுத்தால் சீக்கிரமாக திருமண யோகம் ஏற்படும். பரிகாரம் பத்து. பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்களில் நவகிரகத்தில் சுக்கிரனுக்கும் பெருமாளுக்கும் ஆறு வாரம் அர்ச்சனை செய்து வர சீக்கிரமாக திருமண யோகம் ஏற்படும். இப்போ நாம் இந்த பதிவின் மூலமாக திருமணம் சம்பந்தப்பட்ட என்னென்ன தடைகள், எதுக்கு தடைகள், எதுக்கு என்னென்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்தோம். இதே போல் அடுத்து வர பதிவுகளில் மேலை நாடு போகிறதுக்கு, அதுக்கப்புறம் படிப்புக்கு, அதுக்கப்புறம் செல்வம் நிறைய சம்பாதிக்கணும் சார், நிறைய சேர்த்து வைக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு நிறைய பரிகாரங்களை உங்களுக்கு இந்த நம்ம TempleDarshan channel மூலிமா நிறைய கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் ரெகுலராக பார்த்து தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளித்து இந்த TempleDarshan சேனலுக்கு ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.